அழகுராஜா என்கின்ற கொட்டு ராஜா, இவனுக்கு இவன் மேலே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து மூன்று கொலை வழக்கு, வெடிகுண்டு மற்றும் ஆயுதங்கள் பயன்படுத்திய வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, அஞ்சு வழக்கு இருக்குது. இவன் வந்து மிகப்பெரிய பின்னணி இவனுக்கு பின்னாடி இருக்குது. வெளியில் வந்து எங்களை யாருமே அசைக்க முடியாது அப்படின்னு ஓப்பனாக சவால் விடுறாங்க. ரெண்டு பேருமே வந்து ஆஹா வெளில வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியோ நாங்கள் தான் எங்கள் போட்டு தள்ளியிருக்கோம், உங்களால் முடிஞ்சால் பார்த்துங்கய்யா அப்படின்னு வந்து மதுரை போலீஸுக்கு சவால் இட்டுருக்காங்க. அதில் வந்து முத்தீர்லாண்டியும் சகரி காத்தையும் வந்து போய் பிடிக்க போகும்போது போலீஸவே வெட்டுறாங்க. இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டு காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய சோதனை பாருங்க.
ம்.
திண்டுக்கல்ல வந்து எஸ்கார்ட் எடுக்கிறாங்க, புதுக்கோட்டையில் ஆஜர்படுத்துகிறாங்க, அங்கேருந்து புழல் கொண்டு போகிறாங்க. இவ்வளவு இன்ஃபர்மேஷனும் அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த மெட்டலில் மட்டும் படுற மாதிரி ஓட்டுறான். அப்போ எவ்வளோ ஹைலி எக்ஸ்ப கொலை செய்யறதுக்குன்னே வந்து ஒரு கூலிப்படை வண்டியை ஓட்டுறதுக்கு ட்ரெயின் ஆனவன் தான் அதை ஓட்டியிருக்கான்.
கூலிப்படை தான் இது.
அந்த வெடிகுண்டை எடுத்து ஆஜர்படுத்துவார் அப்படின்னு போலீஸ் டீமோட போகும்போது ஒரு மறைவான இடத்துல வச்சுருக்காரு. அதை எடுத்து ஆஜர்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த சப் இன்ஸ்பெக்டர் மேலே தூக்கி வீசி சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து காலில் அடிபட்டு, சங்கர் காலில் அடிபட்டு சதையெல்லாம் பிஞ்சு போயிருக்குது. அதை சுற்றி இருக்கிற ஆறு காவல்துறை நண்பர்களும் இறந்து போயிருந்தா அந்த குடும்பம் மனித குடும்பம் இல்லையா?
ம்.
அவர்களும் மனிதர்கள் தானே.
சரி, இன்னைக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காவல்துறை ஒரு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. கொட்டு ராஜான்ற மதுரையை சேர்ந்த ரவுடி. யார் அந்த கொட்டு ராஜா, எதுக்காக அவரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்றத பற்றி சொல்லுங்க சார்.
பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை அப்படிங்கிற இடம், அது வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி காலை சுமார் நாலு மணிக்கு அழகுராஜா என்கின்ற கொட்டு ராஜா, வயது முப்பது, இவர் வந்து போலீஸ் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. என்கவுண்டர் எதுக்கு பண்ணாங்க அப்படின்னா, வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்திருந்ததை எடுத்து கொடுக்கறதுக்காக காலையில் நாலு மணிக்கு கொண்டு போகிறாங்க ஒரு வழக்கில். அந்த வெடிகுண்டுகளை வந்து இந்த திருச்சி சென்னை ஹைவேல அங்கே வந்து அந்த திருமாந்துறை அப்படிங்கிற இடத்துல அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு ஸ்கூல் இருக்குது, தனியார் ஸ்கூல். அந்த தனியார் ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு காட்டு பகுதியில் இவங்க வந்து வெடிகுண்டுகளையும் ஆயுதங்களையும் மறைத்து வைத்திருந்ததுக்காக இவங்க வந்து எடுத்து எடுத்து ஆஜர்படுத்துகிறேன், அதாவது கன்ஃபெஷன், போலீஸில் வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு சம்பவத்தை நடத்திட்டீங்க அப்படின்னா அந்த சம்பவம் நடந்ததுக்கான ஆயுதங்களையும் அதை எடுத்தால் தான் போலீஸ் ப்ரூவ் பண்ண முடியும். ஆயுதங்களையும் வெடிகுண்டுகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ ஆயுதத்தை மட்டும் பயன்படுத்தியிருந்தால் ஆயுதத்தை கைப்பற்றணும், வெடிகுண்டு மட்டும்தான் வெடிகுண்டு. இதில் வந்து காரு, வெடிகுண்டு, ஆயுதங்கள், கத்தி அத்தனையுமே பயன்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு அப்படி ஒரு சம்பவத்தை நடத்திட்டாங்க. அந்த சம்பவத்தில் பயன்படுத்தின பயன்படுத்தப்பட்ட அந்த ஆயுதங்களை கைப்பற்றுறதுக்காக இவர் கொண்டு போகிறாங்க.
ஓ, அந்த ஆயுதங்களை கைப்பற்ற கூட்டிட்டு போறாங்க.
கொண்டுட்டு போகிற இடத்துல ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து பெரம்பலூர் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் மற்றும் சங்கர் அவங்க தலைமையில் போகிறாங்க.
ஓ. ம்.
இந்த அழகுராஜா என்கின்ற கொட்டு ராஜா இவனுக்கு இவன் மேலே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து மூன்று கொலை வழக்கு, வெடிகுண்டு மற்றும் ஆயுதங்கள் பயன்படுத்திய வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, அஞ்சு வழக்கு இருக்குது.
ஓ. ஓ.
இவன் வந்து மிகப்பெரிய பின்னணி இவருக்கு பின்னாடி இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம்.
ம்.
இதில் இவரை வந்து காலையில் நாலு மணிக்கு இவர் ரெக்கவர் பண்ணுறதுக்காக கொண்டு போய் அந்த வெடிகுண்டை எடுத்து ஆஜர்படுத்துவார் அப்படின்னு போலீஸ் டீமோடு போகும்போது ஒரு மறைவான இடத்துல வச்சுருக்காரு. அதை எடுத்து ஆஜர்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த சப் இன்ஸ்பெக்டர் மேலே தூக்கி வீசி சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து காலில் அடிபட்டு, சங்கர் காலில் அடிபட்டு சதையெல்லாம் பிஞ்சு போயிருக்குது.
ஓ.
அவர் வந்து உடனடியாக திருச்சி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டு இப்போ கோயம்புத்தூரில் ஒரு தனியார் மருத்துவமனை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அப்போ வந்து இந்த சங்கருங்கிற எஸ்ஐயை தாக்கிட்டு இன்ஸ்பெக்டரையும் தாக்க வரும்போது ஆய்வாளர் நந்தகுமார் அவனை வந்து துப்பாக்கியில் சுடுறாரு. அதில் வந்து அவனுடைய தலையிலேயே வந்து ஒரு குண்டு பாய்ந்து அவன் வந்து மயங்கி விழுந்துடுறான். மயங்கி விழுந்த உடனே அவங்க வந்து ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒன் not eight அங்கே வந்து சேர்றதுக்கு லேட் ஆகணும்னு காவல் வாகனத்திலே கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது அவர் உயிரிழந்துடுறார்.
Okay.
First aid first aid கொடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து ஜிஹெச் திருச்சி கொண்டு போகலான்னு பெரம்பலூர் ஆஸ்பத்திரி கொண்டு போய் அங்கே செக் பண்ணி பார்க்கும்போதே அவர் இறந்துட்டார்.
ஓகே. அந்த நெத்தி போட்டுலேயே சுட்டி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
ஸோ இறந்துட்டார். ஆமாம், பண்ணுங்க. அதில் வந்து ஒரு ஒரு என்கவுண்டர் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இது வந்து ஒரு கொடூரமான குற்றவாளிகளை கைது செய்யும் போது காவல்துறை என்கவுண்டர் பண்ணுறது வழக்கம். அப்படி நடந்த ஒரு உண்மையான சம்பவம் அப்படின்னு தெரிய வருது. இது வந்து இருபத்தி நாலாம் தேதி. இப்போ வந்து பின்னாடி போனோம்னா இருபத்தி நாலாம் தேதி வெள்ளைக்காளி அப்படிங்கிறவரை வந்து இவர் வந்து திண்டுக்கல் சப் ஜெயிலில் இருக்கிறார்.
ம்.
திண்டுக்கல் சப் ஜெயிலில் இருந்துட்டு இவரை வந்து புதுக்கோட்டை ஒரு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டு திண்டுக்கல் அங்கே இருந்தாவே அவர் வந்து பிரச்சனை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவர் வந்து புழல் ஜெயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓ.
புழல் ஜெயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற பொழுது அங்கே ஒரு செக் போஸ்ட்டு தாண்டினோடனே ஒரு அந்த ஒரு ஓரத்தில் கீரைத்துறை அப்படிங்கிற ஒரு ஓரத்தில் உட்காந்து ஒரு ஹோட்டலில், ஹைவே ஹோட்டலில், ரோட்டு ஓரத்தில் இருக்கிற ஹோட்டலில் அப்போ திடீர்னு வந்து ரெண்டு வாகனத்தில் வர்றாங்க.
ம்.
ரெண்டு வாகனத்தில் பன்னெண்டு பேர். இதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டு காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய சோதனை பாருங்கள்.
ம்.
திண்டுக்கல்லில் வந்து எஸ்கார்டு எடுக்கிறாங்க, புதுக்கோட்டையில் ஆஜர்படுத்துகிறாங்க, அங்கேருந்து புழல் கொண்டு போகிறாங்க. இவ்வளவு இன்ஃபர்மேஷனும் அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ போலீஸ் வந்து எஸ்கார்டு எடுக்குது, எடுத்துட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்துது, அங்கேருந்து இத்தனை மணிக்கு கிளம்புறாங்க. அவங்க வந்து ஒரு ஹைவே ஹோட்டலில் சாப்பிட்றாங்க அப்படிங்கிற போது இவ்வளவு தகவல்களை எவ்வளவு தூரம் வந்து அந்த காவல்துறையுடைய அந்த எஸ்கார்டு வேனை ஒட்டியே அவங்க பயணம் பண்ணி எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து இது இவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணுறதுல பெரிய குற்றம் இருப்பதாக எனக்கு தெரிய வரல.
ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. இல்லை சார், கடந்த சனிக்கிழமை வந்து இந்த சம்பவம் வந்து பெருசா பேசினாங்க சார். ஏன்னா காவல்துறை மேலேயே வெடிகுண்டு வீசி தாக்கியிருக்காங்க.
ஆமாம், காவல்துறை மேலேயே இது வரைக்கும் ரெண்டு மூணு தடவை இந்த குரூப்பு வெடிகுண்டு தாக்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளைக்காளியை வந்து கொலை செய்வதற்கு இவங்க அந்த ஹோட்டலுக்குள்ளேயே வந்து பன்னெண்டு பேர் கொண்ட குரூப் வந்து சுற்றி வளைச்சிட்டு வெள்ளைக்காளியை அட்டாக் பண்ண போகிறாங்க. அந்த எஸ்கார்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து ரொம்ப திறமையாக செயல்பட்டு வெள்ளைக்காளியை வந்து பாதுகாப்பாக கொண்டு போயிட்டு ஒரு மறைவாக வச்சிருந்து அவரை வந்து அடுத்த வேனில் ஏற்றி அவர் அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணுறாங்க. அதுலேயே வந்து இரண்டு காவலர்கள் வந்து அடிபட்டிருக்காங்க. அடிபட்டு காயம்பட்டு அவங்க வந்து மருத்துவமனையில் திருச்சியில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க.
அன்னைக்கு இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அன்னைக்கு வந்து இவங்க வந்து பன்னெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிறாங்க. எஸ்கேப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஹாலிவுட் திரைப்படத்தை மிஞ்சிய மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தாப்படி இருக்கிற அந்த செக் போஸ்ட்டில் அந்த செக் போஸ்ட்டில் இருக்கிற செக் போஸ்ட் வந்து ஓப்பனே ஆகலை.
ஓ!
அதை அப்படியே வந்து அந்த எண்டுக்கு செக் போஸ்ட்டில் வந்து அந்த அந்த கைகாட்டி கைகாட்டி வந்து இறக்கி ஏற்றும் இல்லையா, அதனுடைய எண்டு பாயிண்ட்டுக்கு போனால் வந்து காரில் காரினுடைய அந்த கண்ணாடியினுடைய முகப்பில் இருக்கிற ஒரு அந்த மெட்டல் இருக்கு இல்லையா, அந்த மெட்டலில் மட்டும் படுற மாதிரி ஓட்டுறான்.
கேட் மாரி இருக்கும். ம். ம்.
அப்போ எவ்வளோ ஹைலி எக்ஸ்போ கொலை செய்யறதுக்குன்னே வந்து ஒரு கூலிப்படை வண்டியை ஓட்டுறதுக்கு ட்ரெயின் ஆனவன் தான் அதை ஓட்டியிருக்கான்.
கூலிப்படை தான் இவங்க.
இப்போ நாங்கள் இது வரைக்குமே கண்டிராத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காரை செக் போஸ்ட்டில் இருக்கிற அந்த கெனால் இருக்குது. செக் போஸ்ட் ஒரு ஒரு வாகனம் போகிறதுக்கு ஒரு கெனால் இருக்குது.
ஆமா.
கெனாலோட லெஃப்ட் எண்டில் போயின்னா இந்த ஃப்ரண்ட்டு சீலு ஃப்ரண்ட்டு சீலிங் கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடியுடைய ஃப்ரேம் இருக்குது.
ம்.
அந்த ஃப்ரேமில் மட்டும் பட்டுச்சுன்னா, மெட்டலில் பட்டுச்சுன்னா அது தெரிக்கும்.
ம்.
கண்ணாடியில் பட்டால் உடஞ்சி உள்ளே வந்துடும். கரெக்டாக ரெண்டு பேருமே வந்து மெட்டலில் அடித்து கொண்டு போயிட்டு ஒரு வண்டி வண்டியோடு போயிடுது. ஒரு வண்டி என்ன செய்கிறாங்க, ஒரு இடத்துல போய் வண்டியை நிறுத்திட்டு போலீஸ் ஜீப்பு பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு அங்கேருந்து காட்டு பகுதியில் எஸ்கேப் ஆயிடுறானுங்க. இவங்க வந்து உடனடியாக ஐஜி திரு பா பாலகிருஷ்ணன் வந்து அஞ்சு டீம் எடுத்துகிட்டு ஸ்பாட்டுக்கு வர்றாரு. அஞ்சு டீமையும் வந்து இது விசாரித்து பார்க்கும்போது வெள்ளைக்காளி சொல்கிறான், இது வந்து யாருடைய டீமு அப்படிங்கிறத சொல்கிறான். வெள்ளைக்காளி யாருடைய டீம் அப்படின்னு போகுன்னா இவங்க வந்து ரெண்டு பெரிய மிகப்பெரிய group V K Gurusamy and Rajapandi அப்படின்னு மதுரை கீரத்துறையை சேர்ந்த டீம் இவங்க.
ஓ!
வி கே குருசாமியும் ராஜபாண்டி குரூப்பும் வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு கொலைகள் வந்து வருஷா வருஷம் கொலை நடந்திருக்கு.
ஓ!
இப்போ இவங்களை பற்றி பண்ணால் மொதல் வி கே குருசாமியும் ராஜபாண்டி இவங்க ரெண்டு பேருமே வந்து நண்பர்கள். இவங்க நண்பர்களாக இருந்து ரெண்டாயிரத்தி மூணில் மதுரை கீரத்தூரில் போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து புறப்பட்டு மதுரை கீரத்தூரில் வந்து தங்குறாங்க.
ஓ!
தங்கி ஒருத்தர் வந்து டிஎம்கேல சேர்றாரு. வி கே குருசாமி டிஎம்கேவிலையும் ராஜபாண்டி ஏடிஎம்கேவிலையும் சேர்றாங்க.
ம்.
இதில் ரெண்டாயிரத்தி ஆறில் V K V K Gurusamy வந்து அவன் வந்து ம மதுரை மாநகராட்சி திமுகவுடைய கிழக்கு மண்டலத்துடைய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
ஓ!
தேர்ந்தெடுக்கும் போது போஸ்ட் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த போஸ்ட் ஓட்டுறதுல வந்து தகராறு வந்துடுது. அதில் வந்து ராஜபாண்டியுடைய டீமில் வந்து சின்ன முனீஸ் அப்படிங்கிற ஒருத்தரை வெட்டி கொண்டுறாங்க. அதில் வந்து வி கே குருசாமியோடைய ஆட்கள் பன்னெண்டு பேர் வந்து குற்றவாளிகளாக மாறுறாங்க. இந்த சின்ன முனீஸுடைய தம்பி தான் வந்து காளி என்கிற வெள்ளைக்காளி.
வெள்ளக்காளி.
இந்த வெள்ளைக்காளி வந்து அப்போ என்ட்ரி ஆகலை. சின்ன முனிசை வந்து கொலை செய்கிற பொழுது சின்ன முனிசை வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் வெட்டி கொல்றாங்க. கொல்லும்போது சின்ன முனிசு ரொம்ப கடுமையான ராஜபாண்டி மேலே மிக பற்று கொண்டு அந்த டீம் இருக்கிறனால இவன் சொல்கிறான், டேய் நீங்கள் பன்னெண்டு பேர் சேர்ந்து என்னை வெட்டிட்டீங்க, ஆனால் எனக்கு உயிர் இருக்குது, ஆனால் என்னை என்னை தயவு செஞ்சு இங்கேயே முடிச்சிருங்க, நான் எந்திரிச்சா உங்க பன்னெண்டு பேர்த்தையும் காலி பண்ணுவேன்னு ஒரு சேலஞ்ச் பண்ணுறான்.
ம்.
இந்த சின்ன முனிசுடைய பிரதர் தான் வந்து வெள்ளைக்காளி அப்படின்றது. இந்த வெள்ளைக்காளி வந்து உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் வி கே குருசாமி டீமுக்கும் ராஜபாண்டி டீமுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடக்குது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இப்படியே தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்து கொலை நடந்துகிட்டே இருக்குது.
கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கொலை.
இருபத்தி இருபத்தி ரெண்டு கொலைகள் நடக்குது. இந்த இருபத்தி ரெண்டு கொலைகள்லையுமே வந்து பலமுறை வந்து இந்த வெள்ளைக்காளி வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ளே இருந்தாலும் இவர் வந்து டீமை ஆர்கனைஸ் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரரு. வெள்ளைக்காளி வந்து மூளையாக செயல்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால தான் இந்த கொலை வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. வெள்ளைக்காளி வந்து சேஃபாக உள்ளே இருக்கான். நான் பெயிலில் இருக்கிறேன், நான் வந்து உள்ளே இருக்கிறேங்கிறத பற்றிலாம் கவலைப்படாதீங்க, இந்த இந்த ஆளை வருங்க, இவன் தான் ஆக்டிவாக இருக்கான், அவனை நீங்கள் முடிங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வெள்ளைக்காளி தான்.
ம்.
அதனால் வந்து இவனை நம்ம முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வி கே குருசாமியுடைய குரூப்பில், ஏன்னா வி கே குருசாமி வந்து பெங்களூரில் வச்சு ஒரு ஹோட்டலில் அவர் வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் விருந்து சாப்பிடும்போது பெங்களூர்லேயே போய் அவரை ஹோட்டலுக்குள்ளேயே வச்சு வெட்டுறாங்க.
ஓ.
ஸோ அந்த வெட்டினதில் வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார்.
ம்.
அந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது இந்த வெள்ளைக்காளி தான் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டீம் அனுப்புறதுல கெட்டிக்காரன்.
ம்.
வெள்ளைக்காளியை முடிக்கலைன்னா நம்ம வந்து டீம் வந்து இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஸோ வெள்ளைக்காளிக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து கிளாமர் காளி.
ஓகே.
ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறீங்களா?
ஆமா. ஏன்னா இது ஒரு பெரிய இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரு பகையே இருக்கே சார்.
ஆமாம், இருபத்தி ரெண்டு வருஷம் கொலை. இதில் அது கிளாமர் காளின்னு ஒருத்தர் இந்த பக்கம் இருக்கலாம், அந்த பக்கம் வெள்ளைக்காளி இருக்கிறான். கிளாமர் காளி வந்து வெள்ளைக்காளிக்கு ஈக்குவலான ஆள். கிளாமர் காளி வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு கிளாமர் காளியை கொண்டு வர்றாங்க.
ம்.
ஸோ கிளாமர் காளியை முடிஞ்சிட்டானா அப்புறம் நம்ம டீமே இல்லாமல் போயிடும் அப்படின்ற வி கே குருசாமி தான் உயிரோட இருக்காரு. ராஜபாண்டி உடல்நிலை இல்லாமல் இறந்து போயிட்டார்.
ம்.
அப்போ இவங்க கையில் வந்து அந்த காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இது வரைக்குமே அதிபயங்கர வெடிகுண்டுகள் புழங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
சரி, அதிபயங்கர வெடிகுண்டுகள் மட்டுமல்ல, கடுமையான ஆயுதங்கள் புழங்குது.
ஒரு தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரிய ரவுடி கும்பலா வராங்க இவங்க.
தெரியுமா, மதுரை கீரைத்துறையில் இவங்க வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து எஸ்டாப்ளைஸ் ஆனதும் இல்லாமல் இந்த குரூப்பில் இருக்கிற பலரோடு பலர் கஞ்சா மொத்த வியாபாரிகளுடைய தொடர்பும் இருப்பதாக தகவல் இருக்குது.
ம்.
ஸோ பணம் எப்படி வருது? இத்தனை கேஸையும் இத்தனை வக்கீல்களையும் ஆஜர்படுத்தி இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அரசியல் பண்ணுவதற்கான வியாபாரம், அடிப்படை வியாபாரம் என்ன அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள ஆயிரத்தி ஒரு ரகசியம் இருக்குது. இவங்க வந்து இந்த மாதிரி நாட்டு வெடிகுண்டுகளை தயார் பண்ணி இவங்க வந்து எதிரிகளை தாக்குவதற்கு மற்றும் மற்றவர்களுக்கு விநியோகம் பண்ணுறதுக்கு இப்போ இவங்க வந்து இந்த இருபத்தி ரெண்டு கொலைகள்லையுமே வந்து இதில் ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, மற்ற கொலைகளுக்கும் இதுக்கு வித்தியாசம் என்னென்னா, இவங்க ஏ டீம் பி டீம்னு வி கே குருசாமியும் ராஜு பாண்டியும் ஏ டீம் பி டீமாக தான் செயல்படுறாங்க. இவங்க உறவினர் அவங்க உறவினர் இப்படி தான்.
ம்.
இவங்க வந்து கூலிப்படையை இதில் சேர்த்துக்கொள்ளவில்லை, கூலிப்படையை சேர்த்துக்கொள்ளவில்லை.
ம். ஓகே. இவங்க ஃபேமிலிக்குள்ளேயே தான் சண்டை போட்டுக்கிறாங்க.
அதான் ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டால், இவங்க ரெண்டு பேருமே அந்த காலத்தில் புறப்பட்டு வரும்போது நம்ம ரெண்டு பேருமே வந்து ஒரே கட்சியில் இருக்க வேண்டாம், நீ அந்த கட்சிக்கு போகிற எந்த கட்சிக்கு போகிறேன், ஏழு டி ஏடிஎம்கே வந்து பவரில் வந்தால் நீ நம்மளை பார்த்துக்க, டிஎம்கே பவரில் வந்தால் நான் உன்னையே பார்த்துக்கிறேன், ரெண்டு பேரும் வியாபாரம் செஞ்சு மதுரையிலே பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பி வர்றாங்க.
ம்.
அதாவது ராமநாதபுரம் மட்டும் கமுதி பக்கத்தில் கருத்தறிவான் அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஊரில் இருந்து புறப்பட்டு தான் வந்து மதுரை கீரைத்துறையில் வந்து செட்டில் ஆகுறாங்க. இல்லை ரெண்டு ரெண்டு நண்பர்களுக்குள்ளே எப்படின்னா இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக மாறுது, தொழில் போட்டியாக மாறுது.
ரெண்டு நண்பர்களுக்குள்ள வர ஒரு பிரச்சனையினால ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. ஆ. இல்ல சார், இந்த என்கவுண்டருக்கு அப்புறம் தான் இவங்க ஹிஸ்டரியே நமக்கு தெரியுது, நம்ம எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறோம் இல்லையா சார்?
தம்பி, இந்த என்கவுண்டர் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நாங்கள் நீண்ட நெடுங்காலமாக வந்து எங்களுடைய துறையில் நான் எப்போவுமே வந்து காவல்துறையை வந்து பெருமைப்படுத்தி பேசுவதும், நான் வாழ்ந்த துறை என்றதுனால அது மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதையும் இருக்குது.
ம்.
இருந்தாலும் இந்த துறையை வந்து யாரெல்லாம் வந்து ஒழுங்காக வழி நடத்தவில்லை, முறைப்படி வந்து வழி நடத்தவில்லை அப்படிங்கிறதை வந்து நம்ம சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா எதிர்காலத்தில் தமிழகத்துக்கு அரசியலில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக யார் வந்தாலும், தம்பி விஜய்க்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாகவே இதை சொல்லிடுறேன் நான், தயவு செஞ்சு ஹோம் மினிஸ்ட்ரியை வந்து முதலமைச்சர் வச்சுக்கூடாது. ஹோம் மினிஸ்டர் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே வந்து ஐபிஎஸ் படித்து என்னங்க ஓய்வு பெற்ற யாராவது ஒரு அதிகாரி, இல்லை எங்களை மாதிரி காவல்துறையிலிருந்து வந்த அதிகாரிகளை கொண்டு வந்து ஹோம் மினிஸ்டராக போட்டு அவரை வந்து என்ன செய்யணும், போலீஸில் இருக்கிற அன்றாட செய்திகளை வந்து வரையறுப்பதற்கான அதிகாரியாக அவரை பயன்படுத்தினா மட்டும்தான் காவல்துறை வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை வந்து நிலைநாட்ட முடியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்ப எலெக்ஷன் சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த என்கவுண்டர் வந்து பெருசா பேசப்படுறாங்க இல்லையா?
பெருசாக பேசலாம், இருந்தாலும் இந்த என்கவுண்டரை வந்து யாருமே வந்து அரசியல் படுத்த முடியாது.
ம்.
ஏனென்றால் இவங்க வந்து ஓப்பன் பிளேஸில் எஸ்கார்டு ஆஃபீஸர்ஸை வேனை தாக்கி எஸ்கார்டு போ போலீஸ் அப்பயே வந்து என்கவுண்டர் துப்பாக்கி சூடு நடக்குது. துப்பாக்கி சூட்டிலேருந்து தப்பித்து ஓடுறாங்க, செக் போஸ்ட்டை உடைத்து கொண்டு ஓடுகிறார்கள். தமிழ்நாட்டின் மானத்தை வந்து தெருவில் கூவி கூவி விற்று போ வித்த ஒரு குற்றவாளிகள் தான் இவனுங்களாம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இவனுங்களுக்கும் வந்து சில பேர் வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, அதில் மனித உரிமை கமிஷன் இருக்கிறது, இல்லைங்க மாநில சட்ட ஒழுங்கு இருக்கிறது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்கிறது, உயர்நீதிமன்றம் எல்லாம் இருக்கிறது.
கண்டிப்பா.
உயர்நீதிமன்றம் வந்து நேராக ஓடி போய் அந்த சுட்டுட்டு ஓடுறவனை என்கவுண்டர் பண்ணுமா?
காவல்துறை ஒரு தற்காப்புக்காக தான் பண்றாங்க இந்த என்கவுண்டர்?
காவல்துறை தான் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தற்காப்புக்காக பண்ணித்தான் ஆகணும். அப்போ அவன் கா அவன் வெள்ளைக்காளி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருவேளை போலீஸ்காரங்க எப்பவுமே வந்து சாப்பிடும்போது சுற்றிலையும் தான் இருப்பாங்க, அவனை சுற்றி இருப்பாங்க.
ம்.
அவனுக்கு மேலே ஒரு வெடிகுண்டு போட போட்டிருந்தா அதை சுற்றி இருக்கிற ஆறு காவல்துறை நண்பர்களும் இறந்து போயிருந்தா அந்த குடும்பம் மனித குடும்பம் இல்லையா?
ம்.
அவர்களும் மனிதர்கள் தானே. ஆனால் இந்த வி கே குருசாமியோ அல்லது ராஜபாண்டி குரூப்லேயோ எனக்கு வேண்டியவர்களோ என் சொந்தக்காரர்களோ யாரும் இல்லை. ஆனால் இவர்கள் ரெண்டு பேர் மட்டுமே வெட்டி கொண்டிருந்த போதிலும் பொது இடத்துல வெட்டுறாங்க, மருத்துவமனையில் வெட்டுறாங்க, போலீஸ்காரங்க நடுவில் வச்சு வெட்டுறாங்க.
ம்.
அப்போ போலீஸ்காரங்களும் பாதிக்கிறாங்க, மற்றவர்களும் பாதிக்கிறாங்க. அப்போ பொதுமக்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற கூடிய ஒரு கூட்டமாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கண்டினியூ பண்ணுறாங்களே, அட்லீஸ்ட் இப்போவாது காவல்துறையை சேர்ந்தவர்கள் இவங்க அத்தனை பேர் மேலேயும் வந்து ஹிஸ்ட்ரி சீட் ஓப்பன் பண்ணி இவங்க மேலே எத்தனை வழக்குகள் இதுவரை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இவர்களை எங்கே வந்து ஆயுதங்களை வாங்குகிறார்கள், என்ன மாதிரியான வியாபாரம் இவங்களுக்குள்ள இருக்கிறனால இந்த பணப்புழக்கம் இருக்கிறது, இவங்களை எல்லாத்தையும் கர்டைல் பண்ணி இந்த டீமுடைய ஆக்டிவிட்டிஸை இதோட முடித்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து இந்த இது பயன்படுமானால் பயன்படுமானால் இந்த பேட்டியும் பயனுள்ளதாய் நான் கருதுகிறேன்.
ம். ம். கண்டிப்பா சார். இந்த என்கவுண்டர். கண்டிப்பா சார். ஏன்னா இந்த கேஸை பத்தி ரொம்ப டீட்டெயிலா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.